வணக்கம். இந்த வீடியோ பதிவு யாருக்கு அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் அப்படின்னு தலைவர் எங்கள் தலைவர் நாட்டாமை அவர்கள் நேற்று வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதை வந்து ஒரு நல்ல முடிவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மூன்றாவது முறை பாரத பிரதமர் அவர்கள் பிரதமராக வரணும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய தேர்தல் வந்து மத்திய அரசு தீர்மானிக்கக்கூடிய தேர்தல், இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். அப்போ நம்ம வந்து தேசிய அளவில் கூட்டணியில் இருந்தால் தான் அது வந்து தனித்து இந்த காலகட்டத்தில் போட்டியிட முடியாது. தேசிய அளவில் கூட்டணியில் இருந்தால் தான் அது வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆட்சியை பிரதமர் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளும் ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நேற்று வந்து பாரதிய ஜனதா கட்சியோட சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதை பார்த்து அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, சரத்குமார்னு பேரை கேட்டாவே கதி கலங்குறேன்னு இருக்காங்க இந்த ஊபிஸ். அதாவது 200 ரூபாய் ஊபிஸ் எப்போ பாரு நாங்கள் ஏன்டா உங்கள் அதாவது முத்தமிழறிஞர் கலைஞர் மீத அன்பும் பற்றும் இருக்கவே எங்கள் தலைவர் ரொம்ப மரியாதை வச்சுருக்காரு. ஏன்னா திமுகவில் ஆரம்ப காலகட்டத்தில் திமுகவோட வெற்றிக்கு பாடுபட்டவர், பிரச்சாரத்துக்கு நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்தவர், ப்ரூஃப் இருக்குது எங்கள்கிட்ட இருக்குது, இரவு பகல் பாராமல் வேலை பார்த்தவர். எல்லா முன்னாள் அமைச்சர்களுக்கு உங்கள் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருக்குமே எங்கள் தலைவரை பற்றி தெரியும். ஏன்னா அந்த அளவு திமுகவுக்காக உழைச்சிருக்காரு. நன்றி விசுவாசம் கட்டவங்க. ஏன்னா எங்கள் தலைவர் வந்து நாகரிகமான தலைவர், நாகரிகமாக பேசக்கூடிய தலைவர். எந்த ஒரு அரசியல்வாதியையும் அநாகரிகமாக பேசுனது கிடையாது, இது வரைக்கும் பேசுனது கிடையாது. அந்த வழி வந்தவங்க தான் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு வாய் இருக்குது, எங்களுக்கும் பேச தெரியும். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பொறுமையாக இருக்க முடியும். மது ஆலைகள் நடத்துறது பூரா நீங்கள் தான் நடத்துறீங்க. தைரியம் திராணி இருந்தால் மது ஆலைகளை உங்களால் மூட முடியுமா? தமிழ்நாட்டில் போதைப் பொருள் தலை விரிச்சு ஆடுது. எங்கிட்டு பார்த்தாலும் கஞ்சா, அமீன், அது என்னென்னமோ வச்சுருக்காங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. இதை பேசுகிறதுக்கு துப்பு இல்லை, கேட்குறதுக்கு தைரியம் இல்லை. ஏண்டா பாரதிய ஜனதா கட்சியோட சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி வச்சோன்னே என்னமோ மூக்கை பிடிச்சிக்கிட்டு வர்ற மாதிரி ஒருத்தன் மீம்ஸ் போடுறான் எனக்கு. ஐயோ, அவன் அவன் முதுகுல பின்னாடி இருக்க அழுக்கு என்னன்னு முதல்ல பாருங்கடா. அடுத்தவனை ஏன்டா வந்து கேட்குறீங்க? நாங்கள் கூட்டணி அமைச்சா என்ன, அமைக்கலாட்டினா உங்களுக்கு ஏன்டா கவலை எங்களை பற்றி? என் வீட்டில் என்ன நடக்குது நான் பார்த்துக்கொண்டா, என் வீட்டில் என்ன நடக்குது நீ ஏன்டா கவலைப்படுற? உன் குடும்பம் நல்லா இருக்கா, நீ நல்லா இருக்கியா, அதை பாருங்கடா. சூப்பராக அப்படி லயனில் எங்களுக்கும் வாய் இருக்குது, எங்களுக்கும் பேச தெரியும், என்ன எங்களுக்கும் பேச தெரியும். நாங்கள் வந்து நாகரிகமாக அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, யாரையும் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டோம். ஏன்டா எங்களையே ஏன் சரத்குமாரை பேசினாதான் உங்களுக்கு வந்து கட்சி வளருமா? உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே கிடையாது அரசியல் பண்ணுறதுக்கு. நாங்கள் யாரு கூட கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்னடா? இப்போவே பயம் வந்துருச்சு தேர்தலில். ஒருத்தன் அந்த கமெண்ட்டில் போகிறேன், சரத்குமார் வந்து அவங்க மாமியார் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னால் அப்போ கனவு என்னாச்சு அப்படின்னா, ஏன் மாமியார் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தாய்க்கு சமம், ஏன் அவங்க வந்து முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறதுல என்ன தப்பு? எங்களுக்கு இலக்கு 2026. இப்போ நடக்கக்கூடிய தேர்தல் மத்திய அரசுக்கான தேர்தல். இப்போ ஏன் தைரியம் திராணி இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எந்த கூட்டணியுமே இல்லாமல் உங்ககிட்ட 20 கட்சிக்கு மேலே வச்சிருக்கீல்ல கூட்டணி, எல்லாரையும் விட்டுட்டு எல்லாருமே தனித்து நில்லுங்க. எங்கள் தலைவர் அதான் சொல்கிறாரு.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி திராணி தைரியம் இருந்தால் எல்லாருமே தனிச்சு நின்னுங்க, நாங்களும் தனிச்சு நிற்கிறோம். உங்களுக்கு தைரியம் இருக்கா பேசுறதுக்கு? ஏன்டா இதெல்லாம் முதல்ல பண்ணிட்டு நீங்கள் வந்து பேசுங்கடா. ஏன்டா சும்மா இருக்க எங்களையே சுரண்டி சுரண்டி பார்க்குறியா? எங்களுக்கு வாயெல்லாம் இல்லையா, பேச மாட்டோமா நாங்கள்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் முதல்ல தனிச்சு நில்லுங்க. எங்கள் தலைவர் தான் சொல்கிறாரு, தனிச்சு நில்லுங்க. எல்லாருக்கும் புதுசாக சின்னம் கொடுங்க, எல்லாருக்குமே புது புது சின்னங்கள் கொடுங்க. பழைய சின்னத்தில் யாருமே நிற்கக்கூடாது, எல்லாருமே புது புது சின்னம் கொடுங்க. அப்போ நேர்மையான எங்களை போன ஊழல் பண்ணாத அரசியல்வாதிகள், நேர்மையான அரசியல்வாதிகள் ஆட்சி கட்டில் மக்கள் அமர வைப்பாங்க. நாங்கள் சொல்கிறோம், உடனே வந்து 2026 வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரா? ஆகிறோம் ஆகலை, நாங்கள் மக்களை போய் சந்திக்க போகிறோம், நேர தேர்தலில் நிற்க போகிறோம். உங்களை நம்பி நாங்கள் வரல, மக்கள் ஓட்டு போட்டால் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இல்லைன்னா இல்லை, நாங்கள் அதை பற்றி கவலை இல்லை, நாங்களில் களத்தில் நாங்கள் தானே நிற்க போகிறோம். நீங்கள் ஏன்டா கது கலங்குறிய இப்போவே? ஐயோ ஐயோ, இனிமே ஒவ்வொரு பதிவுக்கும் எங்கள்கிட்ட இருந்து பதிவு வரும். ஏன்னா நாங்களாம் வாயை பொத்திக்கிட்டு இருக்க மாட்டோம். எங்கள் தலைவர் நாகரிகமாக தான் பேச சொல்லியிருக்காரு, பேசவே கூடாதுன்னு சொல்லலை. ஏன் உங்கள் குடியை கெடுத்தோமா நாங்கள்? திமுக காரங்க எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை. திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், ரெண்டு பேருடைய வெற்றிக்கும் எங்கள் தலைவருடைய உழைப்பு அவ்வளவு இருக்குது. நாங்கள் யாரை பற்றியும் விமர்சனம் பண்ணலை. தைரியம் திராணி இருந்தால் நான் இப்போவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மதுக்கடைகளால் சீரழிகிறாங்க மக்கள். மதுக்கடைகளை மூடுங்க, போதைப் பொருட்களை தடை பண்ணுங்க. இதை உங்களால் பண்ண முடியுமா? மக்கள்கிட்ட போய் கேளுங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நாங்கள் தேர்தலில் நிற்க போகிறோம். தேர்தல் ஜனநாயகத்தில் யார் வேணால் தேர்தலில் நிற்கலாம். என்ன ஓட்டு போடுறது மக்கள் முடிவு. ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதும் தோக்குறதும் மக்கள் கையில் இருக்குது. ஓட்டு போடுறதும் போடாது மக்கள் கையில். அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க? கமெண்ட் போட்டவர் என்ன புதுக்கோட்டை மாவட்டத்துக்காரர் தான். அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள் மாவட்ட அமைச்சர் இருக்கார்ல ரகுபதி, அவர்கிட்ட போய் கேளுங்க எங்கள் தலைவரை பற்றி. அவருடைய வெற்றிக்கு எங்கள் தலைவர் இப்போல்லாம் வந்து பிரச்சாரம் 10 மணிக்கு, அப்போ 10 மணியை தாண்டி 24 மணி நேரம் பிரச்சாரம். அப்போ ராப்பகல் பாராமல் எவ்வளோ உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் அமைச்சர்கிட்ட போய் கேளுங்க. நாங்கள் நாகரிகமானவங்க, ஓரளவு தான் நாங்களும் பொறுமையாக இருப்போம். யார்கிட்டையும் தேவையில்லாத விஷயங்கள்ல மக்கள் பிரச்சனைகள் தான் குரல் கொடுக்குறோம். உங்களை வந்து தனிப்பட்ட முறை வாழ்க்கையை நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து பேசணுங்கிறத நினச்சதே கிடையாது. நீங்கள் எங்களை பேச வைக்காதீங்க.